வணக்கம். Tamilwin பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
NPP அரசின் அமைச்சர்களுக்கு எதிராக ஒன்றுபடும் எதிர்க்கட்சிகள். உயிரற்று கிடந்த சட்டத்தரணியின் வீட்டிலிருந்து பயங்கர ஆயுதங்கள். மானிப்பாய் சபையில் இரண்டு தமிழரசு கட்சி உறுப்பினர்களுக்கு இடையே கடுமையான கருத்து மோதல். இலங்கையில் அதிகரித்த இணையவழி பாலியல் துஷ்பிரயோகம், 114 பேர் கைது. மீண்டும் மின் கட்டணத்தை 7% அதிகரிக்க அரசாங்கம் திட்டம், அம்பலப்படுத்திய சம்பிக்க. யாழில் ஆலயத்திற்கு பூஜை செய்ய சென்ற பட்டதாரி இளைஞர் திடீரென உயிரிழப்பு. தாதியர்களை ஆட்சேர்ப்பு செய்வதற்காக நேர்காணல்கள் குறித்து வெளியான அறிவிப்பு. கடற்படையினர் தினமும் சித்தங்கேணியில் நீரெடுப்பதனால் பாதிக்கப்படும் நீர்வளம். யாழில் அதிரடியாக கைது செய்யப்பட்ட இளைஞர். மெட்ரோ பேருந்து சேவை குறித்து அமைச்சரின் புதிய அறிவிப்பு.
தொடர்வன விரிவான செய்திகள். நாட்டின் அண்மைய தினங்களாகவே பேசுபொருளாக மாறியுள்ள அரசாங்கத்தின் அமைச்சர்களின் சொத்துக்கள் மற்றும் பொறுப்புகள் தொடர்பில் தீவிர விசாரணை ஆரம்பிக்கப்பட உள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன.
இவ்விடயம் தொடர்பில் வழங்கப்படும் அனைத்து முறைப்பாடுகள் தொடர்பிலும் விசாரணைகள் மேற்கொள்ளப்படும் என லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணைக்குழுவின் பெயர் குறிப்பிட விரும்பாத உயர் அதிகாரியொருவர் தென்னிலங்கை ஊடகம் ஒன்றுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே இதனை தெரிவித்துள்ளார். அரசாங்க அமைச்சர்களின் சொத்துக்கள் மற்றும் பொறுப்புகள் தொடர்பில் ஆராயுமாறு கோரி லஞ்ச அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணைக்குழுவுக்கு எதிர்வரும் நாட்களில் முறைப்பாடுகளை வழங்க ஐக்கிய மக்கள் சக்தி உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் தீர்மானித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளன. இவ்விடயம் தொடர்பில் எதிர்வரும் வாரத்தில் நாடாளுமன்றத்தில் கேள்வி எழுப்பவும் எதிர்க்கட்சிகள் தீர்மானித்துள்ளன. எதிர்க்கட்சிகளின் உறுப்பினர்கள் பலரும் அரசாங்க அமைச்சர்களின் சொத்துக்கள் மற்றும் பொறுப்புகள் தொடர்பாக கேள்வி எழுப்பி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
மாரடைப்பால் இறந்ததாக கூறப்படும் 73 வயது சட்டத்தரணி ஒருவரின் வீட்டிலிருந்து இலங்கையிலும் வெளிநாட்டிலும் தயாரிக்கப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் பல துப்பாக்கிகள் மீட்டெடுக்கப்பட்டுள்ளன.
இரத்தினபுரி கொலுவாவிலவத்தையில் உள்ள ஒரு வீட்டில் தனியாக வசித்து வந்த சட்டத்தரணி வீட்டிலிருந்தே குறித்த துப்பாக்கிகள் மீட்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். கடந்த 14ஆம் திகதி கிடைக்கப்பெற்ற தகவலின்படி மேற்கொள்ளப்பட்ட சோதனையின் போது பல துப்பாக்கி பாகங்கள் மற்றும் உயிருள்ள தோட்டாக்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. பல வகையான துப்பாக்கிகளும் அதன் பாகங்களும் வீட்டில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக ரத்தினபுரி காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த துப்பாக்கிகள் குற்றங்களுக்காக வழங்கப்பட்டதா என்பதையும் வேறு குழுக்களுக்கு வழங்கப்பட்டதா என்பதையும் கண்டறிய தற்போது விசாரணை நடைபெற்று வருவதாகவும் காவல்துறையினர் குறிப்பிட்டுள்ளனர். அவற்றில் பல துப்பாக்கிகள் இந்த நாட்டில் தயாரிக்கப்பட்டதாக சந்தேகிக்கப்படுவதால் அவை அவரால் அல்லது வேறு தரப்பால் தயாரிக்கப்பட்டதா என்பதை தீர்மானிக்கவும் விசாரணைகள் இடம்பெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சந்தை அபிவிருத்தி விடயம் தொடர்பாக மானிப்பாய் பிரதேச சபையில் இரண்டு தமிழரசு கட்சி உறுப்பினர்களுக்கிடையே கடுமையான கருத்து மோதல் இடம்பெற்றுள்ளது.
வலிகாமம் மேற்கு பிரதேச சபையின் மாதாந்த அமர்வானது தவிசாளர் ஜெஷீதன் தலைமையில் நடைபெற்றுள்ளது. இதன்போது இவ்வாறு கருத்து மோதல்கள் இடம்பெற்றிருக்கின்றது.
பண்டத்தரிப்பு சந்தையில் அதிகளவான நிதி பயன்படுத்தப்பட்டு அபிவிருத்தி மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது என்று ஏனைய சந்தைகளுக்கும் நிதியை பகிர்ந்து அபிவிருத்தி செய்ய வேண்டும் எனவும் தமிழரசு கட்சியின் உறுப்பினர் தயாபரன் தெரிவித்துள்ளார். பண்டத்தரிப்பு சந்தை அமைந்துள்ள வட்டாரத்தின் தமிழரசு கட்சியின் உறுப்பினரான மரிய நேசன், நீங்கள் சுகாதார குழுவில் இருக்கின்றீர்கள், நீங்கள் எந்தெந்த சந்தைக்கு சென்று ஆய்வு செய்திருக்கின்றீர்கள் என்று கூறுங்கள். 2 மாத காலமாகியும் அனைத்து சந்தைகளும் விஜயம் செய்து கள ஆய்வு செய்யவில்லை என கூறினார். அங்கு பாரிய கருத்து மோதல் இடம்பெற்றது. இதன்போது சபையை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவதற்கு தவிசாளர் ஜெசிதன் முயற்சித்தும் அது தோல்வியில் முடிந்தது. சண்டை பிடிப்பதற்கு இங்கு வரவில்லை, அனைவரும் கவனமாக இருங்கள் என தவிசாளர் கடுந்தொனியில் கூறியிருக்கின்றார்.
2025ஆம் ஆண்டு இதுவரையில் இணையவழி ஏமாற்றம் மூலம் 28 சிறுமிகளும் 118 பெண்களும் பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு ஆளாகியுள்ளதாக இலங்கை போலீஸ் தெரிவித்துள்ளது.
2024ஆம் ஆண்டில் 18 வயதுக்கு உட்பட்ட 15 சிறுவர்கள் இணையவழி மூலம் பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு ஆளாகியுள்ளனர். இதனை போலீசார் ஊடக பேச்சாளர் உதவி போலீஸ் அத்தியட்சகர் FU Woodler தெரிவித்துள்ளார். அதே ஆண்டில் 375 பெண்கள் இத்தகைய துஷ்பிரயோகத்துக்கு ஆளாகியுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். இதுபோன்ற சம்பவங்களில் ஈடுபட்ட 114 நபர்கள் கைது செய்யப்பட்டு சட்டத்தின் முன் நிறுத்தப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார்.
மின்சார சபையின் நட்டத்தை மின்பாவனையாளர்கள் மீது சுமத்தும் வகையில் மீண்டும் மின் கட்டணத்தை 7% அதிகரித்துள்ளதாக அரசாங்கம் உத்தேசித்துள்ளது என ஐக்கிய குடியரசு முன்னணியின் தலைவரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான பாட்டாளி சம்பிக்க ரணவக தெரிவித்துள்ளார்.
கொழும்பில் நடைபெற்ற நிகழ்வில் கலந்து கொண்டதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது மேற்கொண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இலங்கை மின்சார சபையை மறுசீரமைக்கும் யோசனையை 2002ஆம் ஆண்டு அப்போதைய பிரதமர் ரணில் விக்ரமசிங்க கொண்டு வந்தார். இலங்கை மின்சார சபையை மறுசீரமைக்கும் யோசனைக்கு மக்கள் விடுதலை முன்னணிதான் ஆரம்பத்திலிருந்து கடும் எதிர்ப்பை வெளிப்படுத்தியது. மின்சார சபையை பாதுகாக்க வேண்டும் என்று குறிப்பிட்டுக் கொண்டு மக்கள் விடுதலை முன்னணி மின்சார சபை தொழிற்சங்க உறுப்பினர்களிடமிருந்து ஒவ்வொரு மாதம் தலா 200 ரூபாவை பெற்றுக்கொண்டு அதனை தமது கட்சியின் வங்கிக் கணக்கில் வைப்பிலிட்டது. 2015ஆம் ஆண்டு அப்போதைய ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவும் கடும் அழுத்தம் பிரயோகித்து மக்கள் விடுதலை முன்னணி தனது 6000 ஆதரவாளர்களை இலங்கை மின்சார சபையில் இணைத்துக் கொண்டது. மக்கள் விடுதலை முன்னணி ஒவ்வொரு மாதமும் தம்மிடமிருந்து 5000 ரூபாய் அறவிட்டதாக அவர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். ஜனாதிபதி அனுரகுமார உட்பட அரசாங்கம் மின்சார சபையின் சேவையாளர்களை அச்சுறுத்துவதற்கு முன்னர் மக்களிடம் மன்னிப்பு கோரி சுமார் 25 ஆண்டுகால தமது மின்சார தொழிற்சங்கத்தினரிடம் சேகரித்த நிதியை அவர்களுக்கு மீண்டும் வழங்க வேண்டும். விலைமனு கோரலின் போது முறையற்ற வகையில் செயற்பட்டு அரசுக்கு சுமார் 85 லட்சம் ரூபாய் நட்ட ஈட்டை ஏற்படுத்திய நபரையே வலுசக்தி அமைச்சராக ஜனாதிபதி நியமித்துள்ளார். இவ்வாறான நிலையில் எவ்வாறு ஊழலற்ற நாட்டை உருவாக்க முடியும் என கேள்வி எழுப்பினார்.
யாழில் ஆலயத்திற்கு பூஜை செய்வதற்கு சென்ற பட்டதாரி இளைஞர் ஒருவர் அந்த ஆலயத்திலேயே உயிரிழந்த சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது.
மானிப்பாய் சுதுமலை தெற்கு பகுதியைச் சேர்ந்த பிரபாகரன் சாருஜன் என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இளைஞனுக்கு கடந்த 14ஆம் தேதியிலிருந்து உடல் சுகயீனம் ஏற்பட்டுள்ளது. அவர் மானிப்பாயில் உள்ள தனியார் வைத்தியசாலை ஒன்றில் சிகிச்சை பெற்றுள்ளார். ஏழாலை மயிலங்காடு வைரவர் ஆலயத்திற்கு குறித்த இளைஞன் பூஜை செய்வதற்காக சென்றுள்ளார். அங்கு அவருக்கு உடல் சுகயீனம் ஏற்பட்டதால் அதனை தந்தைக்கு தொலைபேசி மூலம் தெரியப்படுத்தினார். பின்னர் உறவினர்கள் அங்கே சென்று பார்த்தவேளை குறித்த இளைஞர் அசைவற்று காணப்பட்டார். அவரை தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலைக்கு கொண்டு சென்ற வேளை அவர் ஏற்கனவே உயிரிழந்துள்ளதாக வைத்தியர்கள் தெரிவித்தனர். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டார். நுரையீரலில் ஏற்பட்ட இரத்த கசிவு காரணமாக மரணம் சம்பவித்துள்ளதாக உடற்கூற்று பரிசோதனையில் தெரியவந்துள்ளது.
2025ஆம் ஆண்டுக்கான மாணவ தாதியர்களை ஆட்சேர்ப்பு செய்வதற்கான நேர்காணல்கள் குறித்த அறிவிப்பு வெளியாகியுள்ளது. இது சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சினூடாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கொழும்பு, களுத்துறை, கம்பகா மற்றும் கேகாலை மாவட்டங்களில் இன்றும் நாளையும் நேர்காணல்கள் இடம்பெறும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. கண்டி, மாத்தளை மற்றும் நுவரெலியா மாவட்டங்களுக்கான நேர்காணல்களை மேலே குறிப்பிட்ட அதே திகதிகளில் கண்டி தாதியர் கல்லூரியில் நடத்த ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக அமைச்சர் தெரிவித்துள்ளார். சுகாதார மற்றும் ஊடக அமைச்சால் முன்கூட்டியே அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்ட நபர்கள் மட்டுமே இந்த நேர்காணலில் கலந்து கொள்ள வேண்டும் என்று அமைச்சர் அறிவுறுத்தியுள்ளார்.
வட்டுக்கோட்டை இந்து கல்லூரிக்கு முன்பாக உள்ள வீதியில் அமைந்திருக்கும் முன்பள்ளி வளாகத்தில் உள்ள கிணற்றிலிருந்து கடற்படையினர் தினமும் தண்ணீர் எடுத்து செல்கின்றனர். இதனால் தண்ணீர் வளம் பாதிக்கப்பட்டுள்ளதாக வலிகாமம் மேற்கு பிரதேச சபை உறுப்பினர் நாகரஞ்சனி சபையில் சுட்டிக்காட்டியுள்ளார்.
அமர்வானது ஜெயந்தன் தலைமையில் நடைபெற்றது. இதன்போதே இந்த விடயமானது சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. வலிகாமம் மேற்கு பிரதேசத்துக்கே தண்ணீர் பற்றாக்குறை பிரச்சினை காணப்படுகின்றது. பிரதேச சபையால் மக்களுக்கு கொடுப்பதற்கே தண்ணீர் போதாது இருக்கின்றது. இவ்வாறான சூழ்நிலையில் கடற்படையினர் ஊருக்குள் வந்து தினமும் 10,000 லீட்டருக்கு அதிகமான தண்ணீரை எடுத்து செல்கின்றனர். அவ்வாறு தினமும் அதிகமான தண்ணீரை எடுத்து செல்வதனால் வளம் பாதிக்கப்படுகின்றது. அந்த நீரை இனிமேல் கடற்படையினர் எடுப்பதற்கு அனுமதிக்க கூடாது என்பதை எனது பிரேரணையாக முன்வைக்கின்றேன். எனவே இந்த விடயம் குறித்து உரிய கடற்படை முகாம்களுக்கு பொறுப்பான அதிகாரிகளுக்கும் பிரதேச சபையினால் கடிதம் அனுப்பப்பட வேண்டும் என்று கூறியுள்ளார். அராலி ஆலடி பகுதியில் உள்ள வயற்காணியில் அமைந்துள்ள கிணற்றிலிருந்து அராலித்துறை ராணுவ முகாமுக்கு தினமும் 3 தடவைகள் 30,000 லீட்டருக்கு அதிகமான தண்ணீர்கள் எடுக்கப்படுகின்றது. முன்னர் அந்த வயல் கிணற்றிலிருந்து எடுக்கும் தண்ணீரையே மக்கள் குடிப்பதற்கு பயன்படுத்தி வந்தனர். இராணுவத்தினர் இவ்வாறு தினமும் தண்ணீர் எடுப்பதால் அந்த கிணற்று நீரானது உவர் நீராக மாறியுள்ளது. இப்பொழுது அப்பகுதி மக்கள் கட்டணம் செலுத்தி பிரதேச சபையிடமிருந்து தண்ணீரை பெறுகின்றனர். இருப்பினும் பிரதேச சபையினால் மக்களுக்கு தண்ணீரை தேவையான முழுமையாக பூர்த்தி செய்ய முடியாத துர்ப்பாக்கிய நிலை காணப்படுகின்றது. தினமும் தண்ணீரை எடுப்பதால் அந்த கிணற்றில் மாத்திரமல்லாது அயலிலுள்ள கிணற்றிலும் தண்ணீர் மாற்றமடைந்து வருகின்றது. இதனால் விவசாயிகளது விவசாயமும் பாதிக்கப்படக்கூடிய அபாயம் இருப்பதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
யாழ்ப்பாணத்தில் நீண்ட காலமாக ஹெரோயின் விற்பனையில் ஈடுபட்ட சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
யாழ்ப்பாணம் குருநகர் 5 மாடி பகுதியில் வைத்து குறித்த சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
கைது செய்யப்பட்டவர் 22 வயதுடைய இளைஞர் என தெரிய வந்துள்ளதுடன் அவரிடமிருந்து 2 கிராம் 300 மில்லி கிராம் ஹெரோயின் கைப்பற்றப்பட்டுள்ளது. யாழ்ப்பாண மாவட்ட சிரேஷ்ட காவல்துறை அத்தியட்சகர் கீழியங்கும் காவல்துறை புலனாய்வு பிரிவுக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் குருநகர் காவல்துறை காவலரணின் கடமையில் இருந்த காவல்துறையினரால் இந்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. விசாரணைகளின் பின்னர் குறித்த சந்தேக நபர்களை நீதிமன்றத்தில் முதன்மைப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
அக்டோபர் 8ஆம் தேதி முதல் இலங்கை போக்குவரத்து சபையில் புதிய உறுப்பினராக லங்கா மெட்ரோ பஸ் நிறுவனம் நிறுவப்படும் என்று போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார்.
இந்த நிறுவனம் இலங்கை போக்குவரத்து சபைக்கு முழுமையான சொந்தமான நிறுவனமாக நிறுவப்படும். ஆனால் அதன் செயற்பாடுகள் தனியார் துறையின் செயற்பாடுகளைப் போல இருக்கும் என்று அமைச்சர் தெரிவித்துள்ளார். நீண்ட தூர சேவையில் ஈடுபடும் பேருந்துகளில் பயணிக்கும் பயணிகள் 2026 ஜனவரி 1 முதல் சீட் பெல்ட் அணிவது கட்டாயம் என்று அமைச்சர் தெரிவித்துள்ளார். இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பழைய லேலண்ட் மற்றும் டாடா பேருந்துகளின் சீட் பெல்ட்டுகள் பொருத்தப்படாததால் புதிய சீட் பெல்ட்டுகளை தயாரிக்குமாறு இலங்கை போக்குவரத்து சபையின் தொழில்நுட்பத்துறைக்கு அறிவிக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார்.
செய்திக்கு நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
NPP அரசின் அமைச்சர்களுக்கு எதிராக ஒன்றுபடும் எதிர்க்கட்சிகள். உயிரற்று கிடந்த சட்டத்தரணியின் வீட்டிலிருந்து பயங்கர ஆயுதங்கள். மானிப்பாய் சபையில் 2 தமிழரசு கட்சி உறுப்பினர்களுக்கு இடையே கடுமையான கருத்து மோதல். இலங்கையில் அதிகரித்த இணையவழி பாலியல் துஷ்பிரயோகம், 114 பேர் கைது. மீண்டும் மின் கட்டணத்தை 7% அதிகரிக்க அரசாங்கம் திட்டம், அம்பலப்படுத்திய சம்பிக்க. யாழில் ஆலயத்திற்கு பூஜை செய்ய சென்ற பட்டதாரி இளைஞர் திடீரென உயிரிழப்பு. தாதியர்களை ஆட்சேர்ப்பு செய்வதற்காக நேர்காணல்கள் குறித்து வெளியான அறிவிப்பு. கடற்படையினர் தினமும் சித்தங்கேணியில் நீரெடுப்பதனால் பாதிக்கப்படும் நீர்வளம். யாழில் அதிரடியாக கைது செய்யப்பட்ட இளைஞர். மெட்ரோ பேருந்து சேவை குறித்து அமைச்சரின் புதிய அறிவிப்பு.
இத்துடன் Tamilwin பிரதான செய்திகள் முடிவடைகின்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Tamilwin எனும் யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள்.